பிரபல நடிகையா திகழ்ந்துட்டு வந்த நடிகை சங்கீதா பல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்க நடிப்புல வெளியான பிதாமகன் படம் மிகப்பெரிய இடத்தை இவங்களுக்கு கொடுத்திருந்தது. தற்பொழுது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல நடுவரா பணியாற்றிட்டு வராங்க. சமீபத்துல அளிச்ச பேட்டி ஒன்றுல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகள்ல நடிச்சிட்டு வரேன். ஆனா எனக்கு தமிழை விட தெலுங்குல நடிக்கிறது தான் பிடிக்கும். அதுக்கு காரணம் எனக்கு தமிழை விட தெலுங்குல நல்ல மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொன்ன விஷயம் பேசு பொருளா இப்போ மாறியிருக்கு. இந்த நிலையில நடிகர் விஜயோட மனைவி பத்தி சில விஷயங்களை சங்கீதா பகிர்ந்திருக்காங்க. விஜய் என்னோட கிளாஸ் ஃப்ரெண்ட், என்னோட காமெடியா பேசிட்டு வருவாரு. விஜயும் நானும் கனடாவில் ஒரு நடன நிகழ்ச்சியில தான் முதல்ல பார்த்தோம். விஜய் சங்கீதாவை திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே எனக்கு அவரை தெரியும். அந்த நிகழ்ச்சிக்கு தான் சங்கீதா வந்திருந்தாங்க. அப்பொழுதுதான் நான் இவங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. விஜய் படங்கள்ல ஆட பல முறை என்கிட்ட கேட்டிருக்காரு, என்னால பண்ண முடியல. அதுக்கப்புறம் சங்கீதா எனக்கு கால் செஞ்சு விஜய் சொல்லியும் ஏன் பண்ணல, அவரு வருத்தப்பட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. தப்பா நினைக்க வேணாம் அப்படின்னு சங்கீதாவும் நான் சொன்னதா சங்கீதா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.